அனைவருக்கும் வணக்கம். முப்பத்தி ரெண்டு வயதானவர் தான் ராம்கேஷ் மீனா. இவர் டெல்லியில் உள்ள காந்தி விகாரில் உள்ள ஒரு குடியிருப்பில் நான்காவது தளத்தில் தங்கி யூபிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கு தயாராகி வந்தார். திடீரென கடந்த ஆறாம் தேதி இவர் தங்கியிருந்த வீட்டில் குளிர்சாதன பெட்டி வெடித்ததாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனே தீயணைப்பு துறையினருடன் போலீசார் அந்த பகுதிக்கு விரைந்து சென்றனர். நீண்ட போராட்டத்திற்கு பின் தீயை அணைத்த வீரர்கள் கருகிய நிலையில் ராம்கேஷின் உடலையும் கைப்பற்றினர். ராம்கேஷின் உடல் தீ விபத்தில் உயிரிழந்த சம்பவங்களில் வழக்கத்திற்கு மாறாக பெரும் பகுதி எரிந்து உருகுலைந்திருந்தது. அதிலும் குறிப்பாக எலும்புகளே உருகும் அளவிற்கு உடலில் தீ நின்று எரிந்துள்ளது. இதனால் இது எப்படி சாத்தியம் என போலீசாருக்கே சந்தேகமும் ஏற்பட்டது. இதன் காரணமாக இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் அந்த வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டனர். முதற்கட்ட விசாரணையில் அக்டோபர் ஐந்தாம் தேதி இரவு முகமூடி அணிந்த இரண்டு ஆண்கள் அந்த இளைஞனின் வீட்டுக்குள் நுழைந்ததும் தெரியவந்தது. பின்னர் அவர்கள் அதிகாலை மூன்று மணியளவில் தீ விபத்து ஏற்படுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்புதான் பெண் ஒருவரும் அவருடன் வெளியேறியதும் அந்த சிசிடிவி காட்சியில் காணப்பட்டது. அவர் யார் என போலீசார் விசாரிக்கையில் அவர் உத்தரப்பிரதேச மாநிலம் மொரதாபாத்தை சேர்ந்த இருபத்தி ஓரு வயதான அம்ரிதா என்பதும் தெரிய வந்தது. பின்னர் அவரை பிடித்து விசாரிக்க போலீசார் முடிவு செய்தனர். அவருடைய செல்போனுக்கு தொடர்பு கொண்ட போது அது சுவிட்ச் ஆஃப் என வந்தது. இதனால் போலீசாருக்கு அவர் மீது பலத்த சந்தேகமும் ஏற்பட்டது. அதன் பிறகு அவர் இருக்கும் இருப்பிடத்தை கண்டுபிடித்து சுற்றி வளைத்து அவரை போலீசார் கைது செய்தனர். அவரை பிடித்து விசாரித்ததில்தான் அதிர்ச்சியூட்டும் பல தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அதாவது தடய அறிவியல் மாணவியான அம்ரிதா திருமணம் செய்யாமலேயே ராகேஷுடன் லிவிங் டுகெதரில் அந்த வீட்டில் வசித்து வந்திருக்கிறார். அப்போது அடிக்கடி அம்ரிதாவும் ராகேஷும் அடிக்கடி உல்லாசமாக இருந்துள்ளனர். அதனை ராம்கேஷ் அவருக்கு தெரியாமலேயே தன்னுடைய செல்போனில் ரகசியமாக வீடியோ பதிவுகளையும் செய்து வைத்திருக்கிறார். இதனை அறிந்த இதனை அறிந்த அம்ரிதா அந்த வீடியோக்களை டெலிட் செய்யுமாறும் கேட்டிருக்கிறார். ஆனால் அதை அவர் டெலிட் செய்ய மறுத்ததால் இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டிருக்கிறது. இதையடுத்து வேறு வழி தெரியாமல் தன்னுடைய லிவிங் பார்ட்னரையே தீர்த்து கட்ட அம்ரிதா முடிவு செய்திருக்கிறார். இதற் அதற்காக தன்னுடைய சொந்த ஊர் வந்த அம்ரிதா தன்னுடைய முன்னாள் காதலனையும் மேலும் இரண்டு ஆண் நண்பர்களையும் சந்தித்து தன்னுடைய ஆண் நண்பர் ஒருவன் தன்னுடைய ஆபாச வீடியோக்களை எடுத்து வைத்து தன்னை மிரட்டி வருவதாகவும் அவரை கொலை செய்ய நீங்கள் உதவ வேண்டும் எனவும் கேட்டிருக்கிறார்கள். அவர்களும் அம்ரிதாவுக்கு உதவ முன் வந்திருக்கிறார்கள். மூன்று பேருமே சேர்ந்துதான் இந்த சதி திட்டத்தையும் தீட்டியிருக்கிறார்கள். அதில் அம்ரிதாவுடைய முன்னாள் காதலன் ஒரு கேஸ் ஏஜென்சியில் வேலை செய்ததால் அங்கிருந்த ஒரு சிலிண்டரை எடுத்து வந்து இதை விபத்து போன்றே ஜோடிக்கவும் ஐடியா கொடுத்திருக்கிறார். அதே போல அம்ரிதாவும் தடய அறிவியல் மாணவி என்பதால் தன்னுடைய கல்வி அறிவை பயன்படுத்தி ஒரு பக்காவான ஒரு மாஸ்டர் பிளானும் போட்டிருக்கிறார். அதன்படிதான் சம்பவத்தன்று மூன்று பேருமே சேர்ந்து ராகேஷின் வீட்டிற்கு வந்திருக்கிறார்கள். அங்கு அவரை கொடூரமாக தாக்கி அவருடைய கழுத்தை நெரித்து கொலையும் செய்திருக்கிறார்கள். அதன் பின்னர் அவருடைய உடலில் எண்ணெய், நெய் மற்றும் மதுபானத்தை எல்லாம் ஊற்றியிருக்கிறார்கள். தொடர்ந்து சிலிண்டர் வால்வையும் திறந்துவிட்டு தீ விபத்து ஏற்பட்டது போன்று கொலைபாதக செயலையும் அவர்கள் அரங்கேற்றியிருக்கிறார்கள்.
அங்கிருந்து செல்லும்போது அம்ரிதா ஹார்ட் டிஸ்க், லேப்டாப் உள்ளிட்ட மின்சாதன பொருட்களையும் எடுத்து சென்றிருக்கிறார். அங்கிருந்து தப்பி செல்வதற்கு முன்பு மூன்று பேருமே சேர்ந்து புலனாய்வாளர்களை தவறாக வழிநடத்த இரும்பு கேட்டில் உள்ள ஒரு சிறிய துளை வழியாக பிளாட்டையும் உள்ளே இருந்து பூட்டியிருக்கிறார்கள். அதே நேரம் இந்த சம்பவங்கள் அனைத்துமே அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாக அதில் மூன்றில் ஒருவர் அம்ரிதா என்பது உறுதி செய்யப்பட்டதால் நடந்தது விபத்தல்ல கொலை என்பதையும் போலீசார் உறுதியாக்கியுள்ளனர். கூடுதலாக சம்பவத்தின் போது அம்ரிதாவுடைய மொபைல் இருப்பிடம் மற்றும் அழைப்பு பதிவுகள் அவளது பங்களிப்பையும் மேலும் உறுதிப்படுத்தியுள்ளது. அந்த சம்பவம் நடக்கும்போது அவர் அங்குதான் இருந்ததையும் உறுதிப்படுத்திவிட்டது. தடய அறிவியல் மாணவி என்பதால் தடயமே இன்றி லிவிங் பார்ட்னரை கொலை செய்துவிட்டு விபத்து நாடகம் போடலாம் என நினைத்துள்ளார். இளம்பெண் தனது கல்வி அறிவை மூலம் உண்மையை மூடி மறைக்க முயன்றதையும் பல வழக்குகளை பார்த்த போலீசார் தங்களது அனுபவத்தின் மூலமாக முறியடித்துள்ளனர்.